வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் அதிசயங்கள் பல நிறைந்த சகல ஐஸ்வர்யமும் தரும் திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் 2 கிலோமீட்டர் தொலைவில் திருமீயச்சூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூரிலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட முழுமையான வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இங்கு மூலவராக மேகநாத சுவாமி அருள் பாலிக்கிறார். அம்மனின் பெயர் லலிதாம்பிகை. அம்மனுக்கு சவுந்தரநாயகி, மேகலாம்பிகை என்றும் பெயர் உண்டு. தலமரமாக மந்தாரை மரமும் வில்வ மரமும் உள்ளது. தீர்த்தத்தின் பெயர் சூரிய புஷ்கரணி. இந்த ஆலயம் அப்பர் மற்றும் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பாடப்பட்டுள்ளது. தேவார பாடல் பெற்ற 274 சிவ ஆலயங்களில் இது 119வது தேவார தலமாகும். அதேபோல் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 56வது தலமாகும். ஒருமுறை பண்டாசுரன் என்ற அரக்கன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். அவர்கள் தங்களை காக்க வேண்டி அன்னை பராசக்தியை வேண்டினார்கள். வேண்டுதலை ஏற்ற பராசக்தி அசுரனை வதம் செய்வதற்காக ஒரு வேள்வி குண்டத்திலிருந்து ஸ்ரீசக்கர ரதத்தில் லலிதாம்பிகை என்ற திருநாமத்துடன் தோன்றினாள். அசுரனுடன் போர் செய்து அவனை அழித்தாள். உக்கிரமாக இருந்த அவளை சமாதானம் செய்யும் பொறுப்பை சிவனிடம் ஒப்படைக்கப்பட்டது. உலக உயிர்களின் நன்மை கருதி அவளை கோபம் தணிய முடியும். இதற்காக மனோன்மணி என்ற திருநாமத்துடன் ஸ்ரீ புரவாசினியாக பூலோகம் சென்று தவம் செய்யுமாறு சிவன் பணித்தார். அம்பிகையை இத்தலம் வந்து தவம் செய்து சாந்தமானாள். தன் முகத்தில் இருந்து வசின்வாதி வாக் தேவதைகள் என்பவர்களை வரவழைத்து தன்னை 1000 திருநாமங்களால் வர்ணிக்கும்படி கட்டளையிட்டாள். இதுவே ஸ்ரீ மாத்திரை என துவங்கும் லலிதா சகஸ்ரநாமம் ஆகிற்று. இங்குள்ள மூலவர் மேகநாதர் சுயமலிங்கமாக தோன்றியவர். இத்தலத்திற்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்தையும் லலிதா நவரத்ன மாலையையும் படிப்பவர்களுக்கு அம்மனின் பரிபூரண அருள் கிடைக்கும். இத்தலத்தில் தான் கருடன், சூரியனின் தேரோட்டியான அருணன், வாலி, சுக்கிரவன், யமன், சனீஸ்வரன் ஆகியோர் பிறந்துள்ளனர். ஆயுசை ஹோமம், மிருதுஞ்செய்ய ஹோமம் இங்கே செய்யப்படுவது மிகவும் சிறப்பு. பிரண்டை அன்னத்தை தாமரை இலையில் சுவாமிக்கு அர்ப்பணம் செய்து அன்னதானம் செய்தால் நீண்ட ஆயுளும் சகல நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. ஒரு காலத்தில் சாபத்தால் பாதிக்கப்பட்டிருந்த சூரியன் இங்கு வந்து வழிபட்டு தனது கருமை நீங்கி மீண்டும் பிரகாசமாக காட்சியளித்தார். அது மட்டுமில்லாமல் இது காளி தேவி பூஜித்த தலம். காசிபருக்கு வினதை மற்றும் கர்த்துரு என்ற மனைவியர் இருந்தனர். இவர்கள் குழந்தை வரம் வேண்டி சிவனை வழிபட்டனர். அவர்களுக்கு ஒரு முட்டையை கொடுத்தார் சிவன். ஒரு ஆண்டு காலம் இந்த முட்டையை பாதுகாக்கும்படி கூறினார். வினதையிடமிருந்த முட்டையிலிருந்து கருடன் பிறந்தது. அது மகாவிஷ்ணுவின் வாகனமாக பிற்காலத்தில் தகுதி பெற்றது. கர்த்தூருவின் முட்டையில் இருந்து எதுவும் வராததால் அவசரப்பட்ட அவள் அந்த முட்டையை உடைத்து பார்க்க அதனுள் இருந்த குறை உடலுடன் ஒரு குழந்தை பிறந்தான். அவள் மிகவும் வருத்தப்பட்டு சிவனிடம் மன்னிப்பு கேட்டாள். சிவனும் அவளை மன்னித்து அந்த குழந்தை சூரியனின் 7 குதிரை கொண்ட தேரை ஓட்டும் சாரதியாவான் என்றும் சூரியன் உதயத்தை அவனது பெயரால் அருணோதயம் என்று வழங்குவார் என்றும் அருள் செய்தார். அருணன் சிவபக்தனாக திகழ்ந்தான். சிவதரிசனம் வேண்டி தவம் இருந்தான். இதை அறிந்த சூரியன், உடலில் குறைபாடு உள்ள நீ எப்படி கைலாயம் செல்ல முடியும் என்று கேலி செய்தான். இருந்தாலும் விடாமுயற்சியால் சிவனை குறித்து தவம் செய்து சிவனின் தரிசனத்தை பெற்றான். மேலும் அவனை கேலி செய்த சூரியனை ஒளி இழுக்கும்படி சபித்து விட்டார் சிவன். பதறிப்போன சூரியன் பார்வதி பரமேஸ்வரனை யானையில் அமர வைத்து வழிபாடு செய்து மீண்டும் ஒளி பெற்றான். இந்த சிவனே இங்கு மேகநாதன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். சுவாமி கருவறையில் விமானம் யானையின் பின்பக்கமாக கஜபிருஷ்ட வடிவில் உள்ளது. இந்த விமானத்தின் மேல் 3 கலசங்கள் உள்ளன. சூரிய பகவான் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டு வந்ததின் அடிப்படையில் இத்தலம் மீயச்சூர் என அழைக்கப்படுகிறது. மூலவர் மேகநாதர் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி அருள்கிறார். அம்மன் லலிதாம்பிகை இவள் ஸ்ரீ சக்கர பீடத்தில் ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாள். அபயவரத அஸ்த முத்திரையுடன் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு காட்சியளிக்கின்றார். வலது காலை மடித்து அம்பிகையை காண்பது மிகவும் அரிது. இந்த அம்மனுக்கு அதிக சக்தியும் உண்டு. மதுரை மீனாட்சிக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கும் கிளி உண்டு. அதேபோல் இங்குள்ள துர்கை அம்மன் சிலையில் கிளி அமைக்கப்பட்டுள்ளது. இது போன்ற அமைப்பை இந்த ஒரு ஆலயத்தில் மட்டும்தான் காண முடியும். லலிதாம்பிகையிடம் உபதேசம் பெற்றவர் ஐகிரிவர். இவர் அகத்திய முனிவருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமையை பற்றி விவரித்தார். இதை கேட்ட அகத்தியர், இந்த மந்திரத்தை எத்தலத்தில் கூறினால் முழு பலன் கிடைக்கும் என கேட்டார். அதற்கு ஐகிரிவர், பூலோகத்தில் அம்மன் மனோன்மணியாக வீற்றிருக்கும் இடத்திற்கு சென்று இந்த மந்திரத்தை சொன்னால் பூரண பலன் கிடைக்கும் என்றார். அகத்தியர் தன் மனைவி லோபமுத்திரையுடன் திருமீயச்சூர் சென்று லலிதாம்பிகையை தரிசித்து லலிதா சகஸ்ரநாமம் சொன்னார். அம்பாள் மகிழ்ந்து இவர்களுக்கு நவரத்னமாக தரிசனம் தந்தாள். அப்போது அகத்தியர் லலிதா நவரத்ன மாலை என்னும் பாடலை பாடினார். இந்த கோவிலில் 2 சிவன் சன்னதிகள் உள்ளன. இங்கே லிங்க வடிவில் சிவன் காட்சி தருகிறார். ராஜகோபுரத்தின் நேரே உள்ள சன்னதியில் சிவனை திருஞான சம்பந்தரும், வடக்கு பிரகாரத்தில் உள்ள இளங்கோவில் சிவனை அப்பரும் பாடியுள்ளனர். அம்பாளுக்கு முக்கியத்துவம் தரும் தலம் இது. சதய நட்சத்திரத்தின் பொழுது அதிதேவதையான யமன் இத்தல இறைவனை நீண்ட ஆயுளை தரக்கூடிய 1008 சங்குகளால் அபிஷேகம் செய்து யமலோகத்தின் தலவிருசமாக உள்ள சக்தி வாய்ந்தது இந்த பிரண்டை என்னும் தாவரம். அதை அன்னத்தில் கலந்து மேகநாத சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து வழிபட்டான். இங்குள்ள லலிதாம்பிகைக்கு சகல ஆபரணங்களையும் அணிவித்து தரிசனம் செய்து வந்தாலும் காலையில் கொலுசு அணியாமல் அலங்காரம் செய்து வந்தனர். ஒரு முறை அம்பாள் பக்தர் ஒருவர் கனவில் தோன்றி அம்பாளுக்கு கொலுசு மாட்டுவது போன்ற காட்சி தந்தாராம். அதன்படி அந்த பக்தர் அம்பாளுக்கு கொலுசு செய்து அணிவித்தார். தற்பொழுது பக்தர்கள் தங்களது குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமணத்தடை விலகவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் கொலுசு காணிக்கை செலுத்துகின்றனர். பிரகாரத்தில் இரு விமானங்களுக்கு மத்தியில் நின்று பார்த்தால் பிரம்மா, லிங்கோத்பவர், விஷ்ணு ஆகிய மும்மூர்த்தி சன்னதிகளை தரிசிக்கலாம். சண்டிகேஸ்வரர் 4 முகம் கொண்டு இங்கு காட்சியளிக்கின்றார். இங்குள்ள அம்மனின் முகத்தை வலது புறத்தில் இருந்து பார்த்தால் கோபமாக இருப்பது போலவும், இடது புறத்தில் இருந்து பார்த்தால் சாந்தமாக இருப்பதைப் போலவும் தெரியும். மேகநாத சுவாமிக்கு அவரவர் பிறந்த நட்சத்திரத்தில் ஆயில் ஹோமம், சதாபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். இங்குள்ள கல்யாண சுந்தரரை திருமணம் ஆகாத பெண்கள் வழிபட்டு இறைவனுக்கு மாலை சார்த்தி அர்ச்சனை செய்து வழிபட்டால் விரைவில் திருமணம் கூடும் என்பது நம்பிக்கை. நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரண்டை சாதத்தை தாமரை இலையில் வைத்து சுவாமிக்கு படைத்து பிரசாதமாக சாப்பிடுகின்றனர். கோவிலில் ராஜகோபுரம் 5 நிலைகளுடனும் இரண்டாவது கோபுரம் 3 நிலைகளுடனும் காட்சியளிக்கிறது. 2 பிரகாரங்கள் இங்கு உள்ளன. கோவிலில் நுழைந்தவுடன் வலது பக்கம் லலிதாம்பிகை சன்னதி காணலாம். மகா மண்டபத்தில் ரத விநாயகர், உள் பிரகாரத்தில் நாகர், சேக்கிழார், சப்த மாதர்கள் பூஜித்த லிங்கங்கள், அக்னி, யமன், இந்திரன் பூஜித்த லிங்கங்கள் உள்ளன. சித்திரை 21 முதல் 27 வரை சூரியனின் ஒளிக்கதிர்கள் சிவனின் மீது பட்டு சூரிய பூஜை நடக்கிறது. இது அந்த ஆலயத்தின் ஒரு தனி சிறப்பாகும். தை மாதத்தில் வரும் ரத சப்தமி தினத்தன்று சிறப்பாக திருவிழா இங்கு கொண்டாடப்படுகிறது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கும். பல அதிசயமும் அற்புதமும் நிறைந்துள்ள லலிதாம்பிகை அருள் புரியும் இந்த அற்புதமான சிவ ஆலயத்தை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.